ஐ ஆன்ட்டி, இன்னைக்கு என்ன கேம் விளையாட போகிறோம்? நிறைய பிக்சர்ஸும் கலர்ஸும் வச்சுருக்கீங்க. பசங்களா, இன்றைக்கி நம்ம ஒரு கலரிங் கேம் தான் விளையாட போகிறோம். இங்கே பாருங்கள், இங்கே ரெண்டு பிக்சர்ஸ் வச்சுருக்கேன்ல. நீங்கள் முதல்ல ரெண்டு டீமாக பிரிஞ்சு உக்காருங்க. அதுக்கப்புறம் நான் என்ன கேம் அப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆ ஓகே ஆண்டி, நாங்கள் ரெண்டு டீமாக பிரிஞ்சு உக்காந்துக்கிறோம். ஆண்டி, நாங்கள் ரெண்டு டீமாக பிரிஞ்சு உக்காந்துட்டோம் ஆண்டி. ஓகே பசங்களா, இப்போ நீங்கள் பிரிஞ்சு உக்காந்துட்டீங்கல்ல, இதானே கன்ஃபார்ம்டா? Confirmed aunty. Okay பசங்களா, இந்த சைடு வந்து நான் க்ரையான்ஸ் வச்சுருக்கேன். இது வந்து ஸ்வீட்டி அம்மா வின் பண்ணது. இது நேஹா வின் பண்ண ப்ரஷ் பென். இது வந்து பலூன் கேமில் வின் பண்ணாங்க. நீங்கள் இன்னும் பலூன் கேம் வீடியோ பார்க்கலன்னா நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நானாக கொஞ்சம் ஸ்கெட்சும் கொண்டு வந்திருக்கேன். இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம கலரிங் கேம் விளையாட போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு பிளாக் ஸ்கெட்ச் வந்து ரெண்டு டீமுக்கும் காமனாக வச்சுருக்கேன். இது வந்து அவுட்லைன் வரைகிறதுக்காக. ஓகேவா? இப்போ வந்து ரெண்டு பிக்சர்ஸ் இருக்கா? இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு டீம்லேருந்தும் ஒவ்வொரு ஆள் வரணும். வந்து கண்ணை மூடிக்கிட்டே க்ரையான்ஸ்லேருந்து ஒரு மூணு கலரும், ப்ரஷ் பென்லேருந்து ஒரு நாலு கலரும், அதுக்கப்புறம் இந்த சைடு ஸ்கெட்செல்லாம் வச்சுருக்கேன் இல்லையா, இதில் ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு கலரும் எடுத்துக்கணும். நீங்கள் எடுத்த கலர் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்க பிக்சரை நீங்கள் கலர் பண்ணணும். ஓகேவா? ஆ ஓகே ஆண்டி, பரவாயில்லையே, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே. ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஸ்வீட்டி டீமே ஆரம்பிக்கட்டும். ஓகே பசங்களா, இப்போ உங்கள் டீம்லேருந்து யார் வரீங்க? ஆண்டி, நாங்கள் வந்து பூஜாவே அனுப்புகிறோம். ஓகே, பூஜா வரியா? ஓகே பூஜா, இதுலேருந்து நீ கலர்ஸ் எடு. ஆண்டி, எத்தனை கலர் எடுக்கணும்? நீ வந்து ஃபோர் கலர்ஸ் எடு. ஈச் டீம் வந்து ஃபோர் கலர்ஸ் எடுக்கணும் ப்ரஷ் பெனில். ஓகே ஆண்டி, எதை எடுக்கிறது? ஆ வெயிட் பண்ணு பூஜா, நான் வந்து இதை இந்த மாதிரி கீழே எடுத்து வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கையில் வச்சுக்கிறேன். ஏன்னா அதில் வந்து ப்ரஷ் பென் வந்து ஆர்டராக இருந்துச்சு. ஸோ நீ எந்த கலர் எந்த ஆர்டரில் இருக்குன்னு பார்த்து எடுத்துருவ இல்லையா? ஸோ நான் கையில் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தரேன். அதுக்கப்புறம் நீ எடு. ஆ ஓகே ஆண்டி. ஓகே, இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் டஃப்பாக இருக்குன்னு நினைக்கிறேனே. அவ்வளோலாம் டஃப்பாக இருக்காது பூஜா. ஓகே, இப்போ நீ எடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, எடுக்கவா? இந்த கலர், அதுக்கப்புறம் இது எடுக்கிறது, இங்கிட்டு இருக்கிறது எடுக்கும். டூ த்ரீ, அதுக்கப்புறம் ஓகே ஃபோர். ஹை, என்ன கலர் எடுத்திருக்கேன்? அட, ரெட்டு, ப்ளூவு, எல்லோ, பிங்க். பரவாயில்லையே, இந்த கலர்ஸ்லாம் ரெயின்போக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இந்த மிச்சம் இருக்கிற ப்ரஷ் பென்ஸை இந்த சைடு வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து க்ரையான்ஸ் எடுக்கணுமா? ஓகே ஆண்டி, க்ரையான்ஸில் எத்தனை கலர்ஸ்? க்ரையான்ஸில் வந்து த்ரீ கலர்ஸ் எடுக்கணும். த்ரீ கலர்ஸா? ஓகே, நான் எடுக்கிறேன். என்ன கலர்லாம் எனக்கு இன்னும் தேவைப்படும்? எனக்கு வந்து வயலட்டு, க்ரீனு, அதுக்கப்புறம் ஆரஞ்சு தேவைப்படும் ரெயின்போக்கு.
ஆ வெயிட் பண்ணு பூஜா, நான் இந்த க்ரையான்ஸையும் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடுறேன். ஓகே, இந்த மாதிரி கையில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். பூஜா, இப்போ நீ உன்னோட கண்ணை வந்து மூடிக்கோ. இப்போ வந்து நீ வந்து என்கிட்ட இருந்து ஒரு த்ரீ கலர்ஸ் எடுக்கணும். ஆ ஓகே ஆண்டி, ஒன் செகண்ட் இருங்க. ஆ ஓகே ஆண்டி, எனக்கு வந்து க்ரீன் வந்தால் நல்லாயிருக்கும். க்ரீன், அதுக்கப்புறம் ஆரஞ்சு வந்தால் நல்லாயிருக்கும். எந்த கலர் எடுக்கிறது? வெயிட் பண்ணு பூஜா, ஒன் செகண்ட். ஆ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நீ வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ண. ஆ ஓகே ஆண்டி, நான் எடுக்கிறேன். இந்த கலர் எடுக்கலாம். ஒன் டூ அதுக்கப்புறம் த்ரீ. டீ நான் எடுத்துட்டேன். என்ன கலர்? ஆ என்னது இது? Pink, green, silver. Green okay, but சில்வரும் பிங்க்கும் எதுக்கு? போச்சு, ஆரஞ்சு வரலையா? இப்போ ஆரஞ்சுக்கு என்ன பண்ணுறது? கவலைப்படாத பூஜா, இன்னும் வந்து நீங்கள் வந்து ஸ்கெட்சில் டூ கலர்ஸ் எடுக்கணும் இல்லையா? அப்போ அதில் ஆரஞ்சு வந்தால் நீ யூஸ் பண்ணிக்கலாம். ஓ, இன்னும் ஸ்கெட்சில் எடுக்கணுமா? ஓகே ஓகே, அதில் ஆரஞ்சு இருக்குல்ல, ஓகே, அப்போ அதில் யாவது ஆரஞ்சு எடுத்துட வேண்டியதான். வெயிட் பண்ணு பூஜா, நான் நல்லா மிக்ஸ் பண்ணி தந்துடுறேன் இதையும். ஓகே, இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஓகே பூஜா, நீ ரெடியா? ஆ ஆண்டி, நான் ரெடி தான். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நீ வந்து எடு. இந்த கலர், இந்த கலர். அட என்ன ஆரஞ்சு திருப்பியும் வரலையா? ரெட்டும் இது என்ன ரேடியம் கலர் மாதிரி வந்திருக்கு. போச்சு, ஆரஞ்சே வரல. ஓகே ஓகே, இப்போ டீம் பி வந்து கலர்ஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, நான் ஃபஸ்ட்டு வந்து ப்ரஷ் பென் மிக்ஸ் பண்ணி தந்துடுறேன். ப்ரஷ் பென்லேருந்து எடுங்க ஃபோர் கலர்ஸ். ஆ ஓகே ஆண்டி, யார் அனுப்புகிறீங்க? ஆ நாங்கள் வந்து ரோசி அனுப்புகிறோம். ரோசி, நீயே போய் ஒரு ஃபோர் கலர்ஸ் எடு. ஆ ஓகேக்கா, நான் வந்து ஃபோர் கலர்ஸ் எடுக்கணுமா? ஓகே, நம்ம அம்பர்லாக்கு என்ன கலர் அடித்தாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் ரெயின்போ கலர்ஸ் வந்தால் நம்ம அம்பர்லாக்கும் ரெயின்போ கலரே அடிச்சிடலாம். ஓகே ஆண்டி, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்களா? சாரி அம்மா, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்களா? ஓகே, இப்போ நான் கலர்ஸ் எடுத்துடுறேன். எனக்கு வந்து ப்ரௌன்லாம் வந்தால் நல்லாயிருக்கும். ஓகே, எடுக்க ஆரம்பிப்போம். One two three. High, நல்லா இருக்கே. Orange, blue, violet. Wait பண்ணுங்கள், த்ரீ கலரா ஃபோர் கலரா? ஆ ரோசி, நீ வந்து ஃபோர் கலர் எடுக்கணும். இன்னொரு கலர் எடு. ஆ நான் கண்ணை மூடிட்டேன். ஓகே, இன்னொரு கலர் எடுக்கணுமா? எந்த கலர் எடுக்கிறது? நல்ல கலர் வந்துடணும். ஓகே, இந்த கலர் எடுப்போம். என்னது இது? ஹை, பிங்க் வந்திருக்கா? Super super. Okay, இப்போ நீங்கள் ப்ரஷ் பென்ஸ் எடுத்துட்டீங்க. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து க்ரையான்ஸ் தான் எடுக்கணும். வெயிட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு இந்த க்ரையான்ஸை வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தந்துடுறேன்.
இதில் வந்து த்ரீ கலர்ஸ் நீ எடுக்கணும் ரோசி. ஆ ஓகேம்மா, எனக்கு தெரியும் தெரியும். த்ரீ கலர்ஸ் எடுக்கணுமா? ப்ரௌன் வந்தால் நல்லாயிருக்கும். சரி, நான் எடுக்க ஆரம்பிக்கேன். One two three. என்ன கலர்ஸ் வந்திருக்கு? அட, பிளாக்கு, கோல்டன், எல்லோவா? Okay okay. Next வந்து ஸ்கெட்சா? ஓகே, அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணித்தாங்க. இதில் ஒரு டூ கலர்ஸ் எடுக்கணுமா? ஓகேம்மா. ஓகே, இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டீங்களா? இது எடுக்கலாம், இது எடுக்கலாம். என்ன கலர் வந்திருக்கு? ம் வயலட்டு, அதுக்கப்புறம் ஆரஞ்சா? என்னடா இது, ப்ரௌனே வரல. சரி பரவாயில்ல, கோல்டன் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு எந்த டீம் கலர் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க? மம்மி, நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதா இல்லை ஸ்வீட்டி அக்கா டீமா? ஃபஸ்ட்டு வந்து ஸ்வீட்டி டீம் தானே இருக்காங்க, ஸோ அவங்களே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஓகே, நீங்களே ஸ்டார்ட் பண்ணுங்க. What is this Pooja, நம்மளுக்கு ஆரஞ்சே கிடைக்கலே. It's okay. நீ வந்து சில்வர் கலர் எடுத்தீல, இதை வந்து நான் அந்த க்ளவுட் கடிச்சிடுறேன். நான் ஃபஸ்ட்டே சில்வர் கலர் நீ எடுத்தேன்னா அந்த க்ளவுட் கடிக்கணும்னு தான் முடிவு பண்ணேன். என்னக்கா சொல்கிறீங்க, சில்வர் கலர் க்ளவுடுக்கா? நல்லா இருக்குமா? அதெல்லாம் நல்லா தான் இருக்கும் பூஜா, எனக்கு தெரிஞ்சு அது நல்லா தான் இருக்கும். ஓகே, நான் ஃபஸ்ட்டு இதை க கலர் பண்ணிடுறேன். ஓகே, இப்போ கலர் பண்ணி முடிச்சாச்சு. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து ரெட் கலர் அடிக்கணுமா? ஓகே, அதுக்கு முன்னாடி இங்கே வந்து ஆன்ட்டி இந்த மாதிரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, சீக்ஸ் மாதிரி, அதுக்கு வந்து நான் பிங்க் கலர் அடிச்சிடுறேன். இந்த மாதிரி அடித்தா ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நீ வந்து ரெட் கலர் ஸ்கெட்சும் எடுத்திருந்த இல்லையா, இதை வச்சு அந்த லைன்ஸ் வந்து நான் நல்லா ஹைலைட் பண்ணிடுறேன். அப்படி பண்ணும்போது இது பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருக்கும். வா அக்கா, இந்த ஐடியா நல்லா தான் இருக்குது, க்யூட்டாக இருக்குக்கா. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து ரெட் கலர் அடிக்கணும் ஃபஸ்ட்டு. அக்கா நான் அடிக்கிறேன். ஆ ஓகே பூஜா, பார்த்து மெதுவாக அடிக்கணும். ஓகே, வெளியே வந்துடக்கூடாது. ஆ அக்கா, நான் மெதுவாக அடிக்கிறேன். அக்கா அடித்து முடிச்சாச்சு. ஓகே ஓகே, இப்போ நான் இந்த கேப்ஸை ஃபில் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஆரஞ்சு அடிக்கணுமே, ஆரஞ்சுக்கு என்ன பண்ணுறது? அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது பூஜா. இப்போ வந்து நம்மகிட்ட எல்லோவும் ரெட்டும் இருக்கு இல்லையா, எந்த டூ கலர்ஸை மிக்ஸ் பண்ண ஆரஞ்சு வரும்? Yellow red. Okay, இப்போ நம்ம அதை தான் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தேன்னா நான் வந்து இந்த எல்லோ கலர் இருக்கு இல்லையா, இதை வந்து இங்கே வந்து அடிச்சுக்கிறேன். இந்த எல்லோ கலர் அடித்து முடித்ததுக்கப்புறமா இது மேலே ரெட் கலர் அடிக்க போகிறேன். என்னக்கா சொல்கிறீங்க, ப்ரஷ் பண்ண வச்சு கலர்ஸ் மிக்ஸ் பண்ணலாமா? பெயிண்ட்டுனா ஓகே, ஆரஞ்சு கலர் மாதிரி தெரியுமா? அப்படி தான் நினைக்கிறேன், ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ எல்லோ அடித்து முடிச்சாச்சு. இது மேலே வந்து ரெட் கலர் வச்சு அடித்து பார்க்கலாம். லைட்டாக அடித்து பார்க்கலாம். என்னது இது, அவ்வளோவா டிஃப்ரென்ஸ் தெரியலையே.
ஓகே, நம்ம ரெண்டுக்குமே ரெட் அடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரியாவது பண்ணோமே, லைட்டாவது டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சால் கூட போதும். Because நம்மக்கிட்ட ஆரஞ்சு இல்லை. ஆமாக்கா, ரெண்டுமே பார்க்க ரெட்டாக தான் தெரியுது. சரி, இட்ஸ் ஓகேக்கா, பரவாயில்ல. லைட்டாக உத்து பார்த்தா டிஃப்ரென்ஸ் தெரிகிற மாதிரி இருக்குது. ஓகேக்கா, நெக்ஸ்ட் என்ன கலர் வரும்? பூஜா, நெக்ஸ்ட்டு வந்து I think green வரும்னு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து க்ரீன் அடிச்சிடலாம். ராகுல் எதுவுமே பண்ணாமல் இருக்கானே. ராகுல், நீயே வந்து க்ரீன் கலர் அடி. ஆ, அந்த க்ரையான்ஸ் வச்சு அடி ராகுல். Because நம்மக்கிட்ட ப்ரஷ் பென்லேயோ இல்லை ஸ்கெட்ச்லேயோ இல்லை இல்லையா? ஸோ நீ க்ரையான்ஸ் வச்சு க்ரீன் கலர் அடிச்சிரு. கொஞ்சம் மெதுவாடி ராகுல், because அது வெளியே வந்துடாமல். ஓகே, அடித்து முடிச்சிட்டியா? ஓகே, ஆ வெயிட் பண்ணுங்க. பட் இங்கே வந்து க்ரீன் வராதே. ஓ my God, next வந்து எல்லோ தான் வரும். நம்ம மறந்து போய் க்ரீன் அடிச்சிட்டோம். இப்போ என்ன பண்ணுறது? அக்கா வெயிட் பண்ணுங்க, நான் எல்லோ கலர் ப்ரஷ் பண்ண வச்சு அது மேலேயே அடித்து பார்க்குறேன். ம், இப்போ ஓகேவா இருக்குதான்னு பாருங்கள். வெயிட் பண்ணுங்கள், நான் நல்லா அடிச்சிடுறேன். ஆ, அடிச்சிட்டேன். அக்கா இப்போ பாருங்கள், எல்லோ கலர் மாதிரி தெரியுதா? இன்னும் பூஜா, அப்பையும் இது க்ரீன் கலர் மாதிரி தான் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறது? சரி, it's okay. Next வந்து நம்ம எல்லோ கலர் அடிச்சிடலாம். இது வந்து க்ரீனாகவே இருக்கட்டும். இந்த ஒரு ஆர்டர் தான் நம்ம மறந்து போய் மாற்றி அடிச்சிட்டோம். ம் சரி, பரவாயில்ல. நெக்ஸ்ட் வந்து எல்லோ கலர் அடிச்சிடலாம். ஒன் தான் மாற்றி அடிச்சிட்டோம்ல, மற்றதெல்லாம் கரெக்டாக தானே அடிக்கிறோம். ஓகே பூஜா, நெக்ஸ்ட் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆமாக்கா, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நெக்ஸ்ட் ஆக்சுவலி வந்து லைட் ப்ளூ தான் வரும். பட் நம்மக்கிட்ட டார்க் ப்ளூ தானே இருக்குது. ஸோ நம்ம டார்க் ப்ளூவே அடிச்சிடலாம். ஆ ஓகேக்கா, நானே அடிக்கிறேன். ஓகே ஓகே பூஜா, நீயே அடி. ஒன்று பண்ணு, நீ நடுவில் இருக்கிறதுக்கும் இந்த டார்க் ப்ளூவே அடிச்சிடுறியா? நடுவுலையும் டார்க் ப்ளூவா? வெயிட் பண்ணுங்கள், நான் ஃபஸ்ட்டு இதுக்கு அடிச்சுக்கிறேன். ம், அடித்தாச்சு. ஓகேக்கா, இப்போ நடுவில் இருக்கிறதுக்கும் டார்க் ப்ளூவா? சரி, வெயிட் பண்ணுங்கள், அதுக்கும் அடிச்சிடலாம். ஓகே, மெதுவாக அடிச்சாச்சுக்கா. இப்போ லாஸ்ட்டாக என்ன கலர்? வயலட் கலர் வருமே. நம்மக்கிட்ட வயலட் இல்லை, ஸோ நம்ம வந்து பிங்க் கலர் யூஸ் பண்ணிக்கலாம். ஆ ஓகேக்கா, பிங்க் கலர் கூட பார்க்க நல்லா தான் இருக்கும். ஓகேக்கா, நீங்களே அடிச்சிருங்க. ஆ ஓகே, இப்போ நம்ம ஃபுல்லாக கலர் பண்ணி முடிச்சாச்சு. இன்னும் அவுட்லைன் மட்டும்தான் கொடுக்கணும். ஓகே, நான் இதுக்கு அவுட்லைன் கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வா, இங்கே பாருங்கள், அவுட்லைன் கொடுத்தோன்னே நம்மளோட ட்ராயிங், ஐ மீன் கலரிங் ரொம்ப சூப்பராக ஆயிடுச்சுல. அவுட்லைன் கொடுத்தோன்னே நல்லா பிரைட்டாக தெரியுது. மேலே பாருங்கள், நம்மளோட பேரையும் எழுதிட்டேன், ராகுல் பூஜா ஸ்வீட்டி. ஓகே, நாங்கள் எங்களோடதை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஏ வாவ், சீக்கிரமாக இருக்கிற கலர் வச்சு சூப்பராக முடிச்சிட்டாங்க. இப்போ நம்ம தான் அடிக்கணும், சீக்கிரம். இந்த கோல்டன் கலரை வந்து நான் இந்த அம்பர்லாவோட ஸ்டிக்குக்கும் மேலே இருக்க கேப்புக்கும் அடிச்சிடுறேன். ஆ ஓகே நேஹா, நீ ஃபஸ்ட்டாக அதை அடிச்சிரு. ஆ அடிச்சிட்டியா? மேலே இருக்க கேப்புக்கும் அதே அடிச்சிரு.
அதுக்கப்புறம் இங்கே ஒரு குட்டி பார்ட்டிஷன் மாதிரி பிரிச்சிருக்காங்கல்ல, அதுக்கு வந்து நான் வந்து பிளாக் கொடுக்கலான்னு இருக்கேன். ஆ மேலேயும் இருக்குது கீழேயும் இருக்கா? ஓகே, ரெண்டுக்குமே பிளாக்கே கொடுத்துரு, அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே, கீழே அடித்து முடிச்சிட்டேன். இப்போ மேலேயும் பிளாக் கலர் கொடுத்துட்றேன். ஓகே, இப்போ பார்க்க கொஞ்சம் ஹைலைட்டடாக தெரியுதா? ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு அம்பர்லாக்கு வந்து ரோசி நீ கலர் பண்ணுறியா? ஆ ஓகேக்கா, நான் வந்து அம்பர்லா கலர் பண்ணிடுறேன். நம்ம நாலு கலர் வச்சுருக்கோம்ல ப்ரஷ் பெனில், ஒவ்வொரு கலரையும் யூஸ் பண்ணி ஒவ்வொரு பார்ட்டுக்கும் அடிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த ரெயின் ட்ராப்ஸ்க்கு ஃபஸ்ட்டு அடித்து முடிச்சிடுறேன். க்யூட்டாக குட்டியாக இருக்குது. இதுக்கு வந்து நான் ப்ளூ கலர் ப்ரஷ் பென் வச்சுருக்கோம்ல, இதை வச்சு அடிச்சிடலாம். ஓகே, மெதுவாக அடிக்கணும். ஓகேக்கா, இப்போ நான் ரெயின் ட்ராப்ஸ்க்கு அடிச்சிட்டேன். இப்போ வந்து அம்பர்லாக்கு இந்த ஃபோர் கலர்ஸையும் யூஸ் பண்ணி ஒவ்வொரு கலராக அடிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணுறேன். ஓகே அக்கா, ஆரஞ்சு கலர் ஓகே தானே? ஆ ஆரஞ்சு கலரே இருக்கட்டும். ஓகே, ஃபினிஷ் பண்ணிட்டியா? நெக்ஸ்ட் உனக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அதே அடிச்சுக்கோ. ஆ நெக்ஸ்ட்டு வந்து நான் ப்ளூ அடிக்கலான்னு இருக்கேன். ஓகே, இப்போ நான் ப்ளூ அடிக்கிறேன். ஓகே, ப்ளூ இப்போ அடித்து முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து என்ன கலர் அடிக்கலாம்? பிங்க் அடிக்கலாம். ஏன்னா வயலட் நெக்ஸ்ட் அடித்தா அவ்வளோவா ப்ளூக்கும் அதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியாது, லைட்டாக தான் தெரியும். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு பிரைட் பிங்க் அடிச்சுட்டு இப்போ வந்து வயலட் அடிக்கலாம், அப்படின்னா நல்லா இருக்கும். ஓகே, இப்போ மெதுவாக வயலட் அடிச்சிடலாம். ஓகே, நான் வயலட் கலரும் அடிச்சிட்டேன். அக்கா, நம்ம சீக்கிரமே அம்பர்லா கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ நான் வந்து அவுட்லைன் கொடுத்துட்றேன். ஓகே, இப்போ அவுட்லைன் கொடுத்து முடிச்சாச்சு. என்ன இந்த சைட் தான் கொஞ்சம் டார்க் அவுட்லைன் கொடுத்துட்டேன். It's okay, பரவாயில்ல, நம்மளும் நம்மளோட நேம் எழுதியாச்சு. ஆண்டி, எங்களோட கலரிங் எப்படி இருக்கு? வாவ் பசங்களா, ரெண்டு டீமுமே ரொம்ப சூப்பராக கலர் பண்ணியிருக்கீங்க. யார் வின்னர்னு என்னால் சொல்லவே முடியலை, அவ்வளோ அழகாக இருக்குது. இருக்கிற கலர்ஸ் வச்சு சூப்பராக கலர் பண்ணிட்டீங்க பசங்களா, ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த அளவுக்கு வரும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யார் வின்னர்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.